ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சித்தார்த் பொம்மி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இச்சாதாரியை தான் காட்டுறாங்க. இச்சாதாரி வந்து சொல்லிட்டு இருக்குது, அந்த இலையில வந்து அது என்னமோ வந்து எழுதியிருக்குது அவங்களுடைய ஆயுள் காலம் எப்போன்னு சொல்லிக்கிட்டு. அதை படித்து பார்த்துட்டு அது என்ன நம்மளுக்கு சொல்லலை. ஆனால் இச்சாதாரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, என்ன வந்து உன்னால் அழிக்கவே முடியாது, நீ நினைக்கிறது நடக்கவே செய்யாது, என்ன நடக்க போகுதுன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோடு அங்கேருந்து கிளம்புறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்துக்கு பார்த்தோம்னா சித்தார்த்தை தான் காட்டுறாங்க. சித்தார்த் வந்து நல்லா படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ திடீர்னு அவங்க எந்திக்கிறாங்க. எந்திரிச்சு பார்க்குறாங்க, ராணியை காணலை. எங்கே இந்த நேரத்தில் ராணி எங்கே போயிட்டா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லா பக்கமும் தேடுறாங்க. ஆனால் எல்லா பக்கமும் காணவே இல்லை. அப்போ கீழே இறங்கி வந்துட்டு அங்கே ராணி ராணின்னு சொல்லி கத்தவும் அவங்க சத்தம் கேட்டு எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ தாத்தா பாட்டின்னு எல்லாரும் வந்ததுமே கேட்குறாங்க, என்னாச்சு சித்தார்த் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தாத்தா ராணியை காணல அப்படிங்கிறாங்க. இவங்க சத்தம் கேட்டு பார்த்தோம்னா சாவித்திரி, தமனா, மனோன்னு அவங்களும் வந்துருந்தாங்க. அப்போ சாவித்திரி சொல்கிறாங்க, ராத்திரி ஒழுங்காக படுத்து தூங்க மாட்டாங்க போலுக்கு, இவங்க கத்துற கத்துல நான் முழிச்சு வந்துட்டு எதுக்கு தான் இவன் இப்படி கத்துறான்னு தெரியல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ராணி காணல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து தமனாட்ட வந்து சாவித்திரி கேட்குறாங்க, என்ன தமனா நான் கோவப்பட்டு பேசுறதுனால நீ ஏதாவது பண்ணிட்டியா அப்படிங்கும்போது, ஐயோ அத்தை எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கிறாங்க. உடனே சாவித்திரி சொல்கிறாங்க, ஆமாம் நான் வேற நீ வந்து நான் பேசுனதுனால உனக்கு கோவம் வந்து ஏதோ செய்துட்டேன்னு நினச்சேன், உனக்கு அப்போ கூட கோவம் வரல, உன்னால எதுவுமே அவளை செய்ய முடியாது பாத்தியா அப்படின்னு சொல்லவும் தமனாவுக்கு கோவம் வந்துடுது. அப்போ தமனாட்ட வந்து ரகுவரன் சொல்கிறாங்க, ஒருவேளை லேக்கா தான் ஏதாவது செய்திருக்கணும் அப்படிங்கும்போது, அப்படிலாம் அவள் செய்திருக்க மாட்டாள அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா அவங்க லேக்காவும் வந்துருந்தாங்க. லேக்கா இது உங்களுடைய வேலை தானே அப்படிங்கும்போது, இல்லையே ராணி காணாமல் போனது எனக்கும் தெரியாது அப்படின்னு லேக்காவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்த்தோம்னா வந்து தாத்தா பாட்டி சொல்கிறாங்க, இந்த நேரத்தில் எங்கே போயிருப்பா அப்படிங்கும்போது, அவள் என்ன பண்ணுறா ஏது செய்தான்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த் திட்டிட்டு இருக்கவும் அங்கே ராணி பார்த்தோம்னா வராங்க. அப்போ தர்சினி சொல்கிறாங்க, ராணி நீ இந்த வாராங்க பாரு அப்படின்னு சொல்லும் போது அவங்க கையில் பார்த்தோம்னா நாகர் சிலையை வந்து எடுத்துட்டு வராங்க. என்னம்மா எந்த நேரத்தில் நீ எங்கே தான் போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்கும்போது, தாத்தா நம்ம நாளைக்கு பூஜை பண்ணுறதுக்காக நாகர் சிலை செய்ய சொன்னோம்ல, அவங்க தான் ஃபோன் பண்ணாங்க, அதான் சரி உடனே போய் வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போனேன். அப்போ தாடிக்காரன் வர நல்லா தூங்கிட்டு இருந்தான், அதனால தான் எழுப்ப வேண்டாம்னு சொல்லிட்டு நான் போனேன். அவன் பார்த்தாக்கி வீட்டில் உள்ள அவ்வளோ வரைக்கும் எழுப்பி வச்சிருக்கிறானா, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் உன்னை காணலைன்னா அப்புறம் நான் வேற என்ன நினைக்கிறதுக்கு, ஏற்கனவே நீ என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிற, அதனால தான் எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கும்போது, எனக்கு ஒன்றும் ஆகாதையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாட்டி சரி அந்த நாகர் சிலையை தான் நான் கொண்டு பூஜை ரூமில் கொண்டு வச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க பூஜை ரூமில் கொண்டு வச்சுட்டு வராங்க. அப்போ லேக்கா சொல்கிறாங்க, என்ன ராணி நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, நீ ஏன் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது பார்த்தோம்னா சித்தார்த்துக்கு வந்து ஃபோன் வருது. அப்போ யாருன்னு சொல்லி அவங்க பார்க்குறாங்க, சாமியார் தான் பண்ணுறாங்க. நீ சொன்ன இல்லை அந்த சாமியார் தான் ஃபோன் பண்ணுறாரு அப்படிங்கும்போது அப்போ தாத்தா கேட்குறாங்க, என்னப்பா சாமியார்னு சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படிங்கவும் அப்போ அந்த ஏடு விஷயத்தை பற்றி அவங்க சொல்கிறாங்க சித்தார்த்து. சரி கொஞ்சம் இருங்க தாத்தா, நான் அவருக்கு ஃபோன் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. சொல்லுங்கள் சாமி அப்படிங்கும்போது, தம்பி நீங்கள் கேட்ட அந்த நகல் வந்து கிடச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே ராணி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த நகலை என்ன எழுதிருக்குன்னு நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படிக்கிறாங்க. இதில் முக்கியமான என்ன விஷயம்னு பார்த்தோம்னா, அந்த இச்சாதாரிக்கு நாளைக்கே வந்து ஆயுட்காலம் முடியுது, இன்னும் வந்து 24 மணி நேரம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை வச்சிருந்தாங்க. அப்போ சித்தார்த் வந்து சொல்கிறாங்க, ராணி இதில் என்ன விஷயம் தெரியுமா, நாளைக்கே வந்து அந்த இச்சாதாரியோட ஆயுட்காலம் முடியுதா அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே தமன்னாவும் லேக்காவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து தமனா கேட்குறாங்க, என்ன லேக்கா இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் பொய், அப்படிலாம் ஒன்று நடக்கவே நடக்காது அப்படிங்கிறாங்க. அப்போ லேக்கா சொல்கிறாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிக்கு அப்படிலாம் சுலபத்தில் வந்து ஆயுட்காலம்லாம் முடியாது. சொல்ல போனாக்கி அதுக்கு ஆயுட்காலம்னு பார்த்தோம்னா 1000 வருஷம் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் நினைக்கிற மாதிரிக்கெல்லாம் அவ்வளோ சுலபத்தில் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கவும் அப்போ ராணி சொல்கிறாங்க, என்னால் செய்து காட்ட முடியும் அப்படிங்கிறாங்க. அப்போ சித்தார்த் வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க, ஏன் ராணி நீ இந்த மாதிரிலாம் செய்துட்டு இருக்கிற, லேக்கா சொல்கிறத கேட்டியா அப்படிங்கும்போது லேக்காவை நான் சொல்லிட்டு போட்டோம், ஆனால் என்னால் முடியும், கண்டிப்பாக நான் வந்து நாளைக்குள்ள பூஜையில் வந்து அந்த இச்சாதாரியை நான் வந்து முடிச்சு காட்டுவேன் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு வேணா ஒரு உதாரணத்துக்கு நான் ஒன்று செய்யட்டுமா அப்படிங்கும்போது இவ என்ன செய்ய போறா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவளோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ராணி வந்து ஒரு பேப்பர் எடுத்துட்டு வராங்க. அந்த பேப்பரில் வந்து ஒரு 10 பீஸாக வந்து அவங்க கட் பண்ணுறாங்க. அப்போ தர்ஷினிட்ட சொல்கிறாங்க, தர்ஷினி இந்த 10 பேப்பரில் வந்து 9 பேப்பரில் இச்சாதாரி அழியாதுன்னு சொல்லிட்டு எழுது, ஒரே ஒரு பேப்பரில் மட்டும் அழியுன்னு சொல்லி எழுது அப்படிங்கும்போது தர்ஷினி அந்த மாதிரிக்கு எழுதி அவங்க மடக்கி கொடுக்குறாங்க. அப்போ நல்லா குலுக்கு அப்படிங்கும்போது குலுக்கி போடுறாங்க. அப்போ சித்தார்த் நீ எடு அப்படின்னு வந்து ராணி சொல்லும் போது சித்தார்த் எடுக்கிறதுக்காக போகிறாங்க. வேண்டாம் வேண்டாம் லேக்கா நீங்களே வந்து எடுங்க அப்படிங்கவும் லேக்கா வந்து வராங்க. வந்துட்டு அதில் வந்து அந்த 10 மடக்கின பேப்பரில் வந்து ஒரே ஒரு பேப்பரில் மட்டும் எடுக்கிறாங்க. அப்போ அது பிரித்து படிக்கிறதுக்காக போகும்போது ராணி வந்து தடுக்கிறாங்க, இதை நீ இப்போ பிரித்து படிக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. எல்லாருமே ஆவலோடு இருக்கிறாங்க, அதில் என்ன இருக்கும், அதாவது இச்சாதாரி அழியுன்னு சொல்லி இருக்குமா அழியாதுன்னு சொல்லி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆவலோடு இருக்கிறாங்க. ஆனால் ராணி வந்து அது படிக்க வேண்டாம் அப்படின்றதாங்க. நாளைக்கு பூஜை நடக்கும்போது நீ படித்தா போகிறோம், அது வரைக்கும் அது உங்ககிட்டே இருக்கட்டும் அப்படின்னு ராணி சொல்லவும் இது கெட்டதுமே ஐயோ இந்த மாதிரிக்கு முடிஞ்சு போச்சுது, அதில் என்ன இருக்குன்னு சொல்லி நம்மளுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினைக்கிறாங்க. அப்போ இச்சாதிரி மட்டும் மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, கண்டிப்பாக அதில் வந்து அழியாதுன்னு தான் இருக்கும், அதை படித்தோம்னா உனக்கு வந்து அவமானமாக ஆயிரும்னு சொல்லிட்டு தானே இந்த மாதிரிக்கு நான் படிக்க வேண்டாம்னு சொல்லி தடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு லேக்கா நினச்சிட்டு சரி எல்லாரும் படுக்க போங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் படுக்க வந்துருந்தாங்க. அப்போ தமனா கிட்ட வந்து ரகுவரன் கேட்டுட்டு இருக்கிறாங்க, அந்த லேக்காட்ட இருக்கிற பேப்பரில் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது அதுதான் ராணி படிக்க வேண்டாம்னு சொல்லிட்டாள் அப்படிங்கிறாங்க. அவள் சொன்னாக்கி நம்ம ஃபாலோ பண்ணிடுவோமா என்ன, அவள் எது சொல்கிறாலோ அதை தானே நம்ம செய்ய மாட்டோம், லேக்காட்ட தானே அந்த பேப்பர் இருக்குது, அதில் என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம கேட்டுட்டு வந்துடலாம் அப்படிங்கும்போது தமன்னாவும் சரின்னு சொல்லிட்டு நேராக லேக்கா இருக்கிற ரூமுக்கு வராங்க. அப்போ லேக்காட்ட கேட்குறாங்க. அப்போ லேக்கா சொல்கிறாங்க, இந்த பேப்பரில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்குறதுன்னு வந்தீங்க அப்படிங்கும்போது ஐயோ அப்படிலாம் நான் வரல, நாங்கள் வந்து வேற விஷயமா வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு தமனா வந்து சமாளிக்கிறாங்க. நீ எதுக்கு வந்திருக்குன்னு எனக்கு தெரியும், இந்த பேப்பரில் என்ன எழுதிருக்கு, என்னுடைய அழிவு இருக்கான்னு சொல்லி கேட்கறதுக்கு தான் நீ வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா சித்தார்த்தையும் ராணி தான் காட்டுறாங்க. சித்தார்த் வந்து ராணி இப்படி திட்டிட்டு இருக்கிறாங்க, நீ ஏன் தான் இந்த மாதிரிலாம் பண்றியோ எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க திட்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தர்ஷினியை தான் காட்டுறாங்க. தர்ஷினி வந்து அந்த கீழே இருக்கிற மீதி பேப்பர்ல என்னதான் எழுதிருக்குன்னு பார்க்கலாம், அதுல என்ன எழுதிருக்குன்னு பார்த்துட்டோம்னா நம்ம லேக்காட்ட இருக்கிற பேப்பர்ல என்ன எழுதிருக்குன்னு தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பார்க்கறதுக்காக வரும்போது பாட்டி வந்து தடுக்கிறாங்க. என்ன பண்ற அப்படிங்கும்போது, இல்லை பாட்டி எனக்கு ராணி அண்ணினா ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கு எந்த வித ஆபத்து வந்துடக்கூடாது, அதனால தான் இந்த பேப்பரில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டோம்னா லேக்காட்ட அதில் என்ன இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக வந்தேன். எனக்கு ராணி அன்னைக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, அவங்க ரொம்பவே நல்லவங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே பாட்டி சொல்கிறாங்க, ஆமாம் தர்சினி நீ சொல்கிறது உண்மைதான். சரி பாதி பேப்பரை பிரித்து நீ பாரு, பாதி பேப்பரை பிரித்து நான் பார்க்குறேன், இதில் என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்துட்டோம்னா அப்போ லேக்காட்ட இருக்கிற பேப்பரில் என்ன இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பிரிக்கிறதுக்காக போகிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோட எடுத்துகிட்டு போகிறாங்க. அடுத்து என்னன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.